பள்ளி கொண்ட பெருமாள் விஷ்ணு அவதாரம். விஷ்ணு அவதாரம் என்றால் படுத்திருப்பார் பெருமாள். விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு காயத்ரி கேட்க கேட்க அனுகூலங்கள் சந்தோஷத்தை தரும். ப்ரெஷர், சுகர், பிபி எல்லாம் பார்த்து கொள்ளுங்கள், சூப்பராக இருக்கும். முதுகு தண்டுவட உடற்பயிற்சி நன்மை தரும். இந்த வருடத்தில் இல்லாமல் ரெண்டரை ஆண்டு காலம் அடுத்த சனி உங்களுக்கு நன்மையாக இருப்பதனால் அசையாமசைய பொருள் சேர்க்கை, வாகன அமைப்பில் அனுகூலம், எடுத்த காரியத்தில் ஜெயம், பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி, பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியத்தில் மட்டும் சிறிது கவனமாக பார்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள், நல்ல அனுகூலங்கள், தொடர்ச்சியாக இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் பெரிய அளவு பாதிப்புகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படுவது, பெரிய பொறுப்புகளுக்கு வருவது, தனிப்பட்ட முறையில் பழைய க எதிரிகளுடைய பிரச்சனையெல்லாம் தீர்வது, வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகத்தை ஏற்படுத்துவது, ரொம்ப நாட்களாக தேகாரோக்கியத்தில் ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கும். அந்த பாதிப்புக்காக மருந்து மாத்திரைகள் வேறு எதெல்லாம் உங்களுக்கு செய்முறை செய்முறை மருத்துவம் இருக்கிறதோ எல்லாம் செய்திருப்பீங்க. ஒன்றுத்துக்கும் வேலையாக்கே ஆகாது. டக்குன்னு இப்போ ஒரு முடிவு எடுப்பீங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து அதை சின்ன சர்ஜரியோ அல்லது வேற ஒரு முறையிலையோ சரி பண்ணிட்டு வரணும்னு செஞ்சிருங்க. டக்குன்னு சரியாயிடும். மரண பயம் போக்கக்கூடிய ஆண்டாக காணப்படுகிறது. தொழிலே இல்லாதவர்களுக்கு தொழில் கிடைக்கக்கூடிய ஆண்டு. படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை கண்டிப்பாக நீங்கக்கூடிய அமைப்பு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் விசிட்டிங் கார்டு போட்டுக்கொள்ளக்கூடிய கௌரவத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான தமிழ் புத்தாண்டு ஆண்டு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பணத்தட்டுப்பாடு தீரும்.